ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணு ஷாப்பிங் முடிச்சுட்டு வரும்போது தன்னுடைய புருஷன் இன்னொரு பொண்ணு கூட பேசிட்டு இருக்கதை பார்த்துட்டு கடுப்பாயிடுறாங்க. அது மட்டும் இல்லை, அவருக்கு கால் பண்ணி எங்கே இருக்கீங்கன்னு கேட்டோன்னே அவர் நான் ஆஃபீஸில் ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருக்கேன், இப்போ உங்ககிட்ட நான் பேச முடியாது, அப்புறமேல் பேசுகிறேன்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாரு. செம்ம டென்ஷனான இந்த பொண்ணு போயிட்டு சண்டை போடலாமான்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவர் பண்ணுற தப்ப கையும் காலுமா பிடிச்சாகணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அடுத்த நாள் அது போலவே அவர் வர லேட்டாகுது. அவருக்கு கால் பண்ணி கேட்டால் இன்னைக்கும் ஆஃபீஸில் ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, என்னால் வர முடியாது, நீ சாப்பிட்டுட்டு தூங்கிடுன்னு சொல்லிடுறாங்க. இந்த பொண்ணுக்கு ரொம்ப நாளாவே டவுட்டு, ஆஃபீஸில் ஒரு பொண்ணு கூட தான் இவர் பழகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. அந்த பொண்ணு நான் பிஸியாக இருக்குன்னு சொன்ன உடனே கிளம்பி அந்த பொண்ணுடைய வீட்டுக்கே போயிடுறாங்க. இவங்களை பார்த்த உடனே அவங்க ரெண்டு பேரும் செம்ம ஷாக் ஆயிராங்க. நீ எப்படி இங்கன்னு கேட்குறாங்க. நீங்க ரெண்டு பேரும் பண்ற பித்தலாட்டம் எனக்கு தெரியாதா, இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட நான் அவங்க கூட வாழ முடியாது, டைவர்ஸ் தான் சொல்லிட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் அவருக்கு ஒரு கால் வருது. என்னன்னா உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டேன்னு சொல்லி. ஏன்னா இவருடைய மாமனார் தான் அந்த வேலைக்கு இவருக்கு ரெஃபர் பண்ணியிருப்பாரு. இதெல்லாம் தெரிஞ்சோடனே அந்த பொண்ணு ஒன்றும் இல்லாத உன் கூட இதுக்கப்புறம் நான் வாழ முடியாது, அதனால இனி என் வீட்டு பக்கம் வராதுன்னு சொல்லி அவர் அங்கேருந்து வெளியே துரத்திடுறாங்க. லாஸ்டா பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணதால எல்லாமே இழந்துட்டாரு.